والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த மார்க்கம், இந்த அகில மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்ட இந்த மார்க்கம் என்பது ரொம்ப லேசான ஒரு விஷயம். இன்றைக்கு சில அறிஞர்களுடைய உபதேசங்கள் சோசியல் மீடியால பொதுத்தளங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், ரொம்ப கடினமான ஒரு கொள்கையை போன்று சித்தரிக்கப்படுது. அவங்களோட பேச்செல்லாம் அப்படி இருக்கு. பாமர மக்கள் எல்லாம் மிகவும் நெருக்கடியான ஒரு மார்க்கம் போல, அதை கடைபிடிக்கிறதே சிரமம் போல, அதுல இறைவனை வணங்குறதே ரொம்ப சிரமம் போல அப்படின்னு நினைக்கிற அளவுல சிலருடைய உபதேசங்களை நாம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம செய்து கொண்டிருக்கிற அமல்கள் செய்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நாம செய்யற அமல்லாம் ஒரு அமலே கிடையாது, இந்த அமல்கள்ல என்ன பெரிய நன்மையை நமக்கு அடைஞ்சிட போறோம், நமக்கெல்லாம் என்ன நன்மையை தந்துட போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டுகிற அளவுலேயே சிலருடைய உபதேசங்கள் இருப்பதை நம்மால என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிகிறது. அப்படி மக்களுக்கு மத்தியில ஒரு உபதேசம் செய்கிற பொழுது அவருடைய உள்ளங்களை வலுப்பெறச் செய்வதற்காக, அவருடைய அமல்களை இன்னும் அதிகப்படுத்துவதற்காக, நன்மையான காரியங்களை இன்னும் முந்தி செல்வதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் நம்முடைய உபதேசங்கள் என்ன செய்யணும், அமையணும். உபதேசம் என்பது அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையில நிறைய செய்திகளை முஹம்மதே நபியே உமக்கு நாம் சொல்வதே உம்முடைய உள்ளத்தை வலுப்பெறச் செய்வதற்காக முன் சென்ற மக்களுடைய வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். நபிமார்களுடைய வரலாறுகளை, நல்ல மக்களுடைய வர வரலாறுகளை அல்லாஹ் சொல்வதற்கான காரணமே உங்களோட உள்ளத்தை வலுப்பெறச் செய்வதற்காக அப்படிங்கிறான். அப்ப அப்படி முன்னாடி உள்ள மக்களுடைய அமல்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுக்கான அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன சிறப்புகளை எல்லாம் இன்னைக்கு மக்கள் மத்தியில சொல்லும் போது நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடத்தை அடைய முடியும், என்னென்ன அமல்களை செஞ்சா அப்படின்னு சொல்லி செய்யற அமலை செய்யற அமலை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு ஆர்வம் ஊட்டக்கூடியதாகவும், இன்னும் அமல் செய்யாம இருக்கிறவங்க அமல் செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் தான் இருக்கணும். ஆனா இன்றைக்கு நம்மெல்லாம் செய்யறது ஒரு அமலா, நாம செய்யறதுக்கு அல்லாஹ் ஒரு தரஜாவை தந்துருவானா, நம்மெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம செய்யறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற ஒரு அலட்சியமான ஒரு போக்க, ஒரு சிந்தனையை உருவாக்குகிற அடிப்படையில நிறைய பேருடைய உபதேசங்கள் இருக்கு. ஆனா கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற காலத்துல இருந்த அந்த மக்கள் மிகச்சிறந்த ஒரு மக்களா இருந்தாங்க, மாற்று கருத்து இல்லை. ஏண்டா அல்லாஹ்வுடைய தூதரை கண்ணால என்ன செஞ்சாங்க, கண்டாங்க.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய அற்புதங்களை கண்டாங்க. அல்லாஹுடைய தூதருடைய முன் அறிவிப்புகளை என்ன செஞ்சாங்க, அவங்களோட காலத்திலே ஒரு சில விஷயங்களை பார்த்தாங்க. அது அவங்களோட ஈமானிய தரத்தை உயர்த்திச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளைக்கு அப்படியே கட்டுப்பட்ட அடிபணிந்து என்ன செஞ்சாங்க, நடக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அதனால அவங்க ஒரு சிறப்பான ஒரு இடத்தை பெறுறாங்க, மாற்று கருத்து இல்லை. அதற்கு பின்னாடி வரக்கூடிய சமூகத்தை கூட அல்லாஹுடைய தூதர் சிறந்த ஒரு சமூகங்கிறாங்க. அதற்கு பின்னாடி வர சமூகம் சிறந்த சமூகம், அதை நான் பின்னாடி சொல்றேன். அப்ப அப்படி ஒரு சிறப்பான ஒரு இடத்தை அடைஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைய காலத்துல நபியை பார்க்க இல்லை, நபிமார்கள் நபியோ நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்த அந்த கண்ணியமிக்க அந்த மக்களை பார்க்க இல்லை. அப்படி பார்க்காம இருக்கிறதுனால, அதே நேரத்துல பார்க்காததுனால, பார்க்காம இருக்கிறதுனால இன்னைக்கு செய்யக்கூடிய அமல்களும் செய்கிற செயல்களும் சிறப்பற்று போயிருமா அப்படின்னு நினைச்சா அது பிழை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னைக்கும் அன்றைய காலத்தில இருந்த அந்த உயர்ந்த தரஜாவை அடைந்த அந்த மக்களுடைய நிலையே அதே நிலைமையில் இன்றைக்கும் மக்கள் இருப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய தரஜா இருக்கு இல்லையா, அந்த உயர்ந்த தரஜாக்குரிய மக்கள் இன்றைக்கு இருப்பாங்க. ஆனா அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவான். ஏன்னா அன்னைக்கு கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் சிறந்த மனிதர், இவர் சொர்க்கத்துக்குரியவர், இவர் சொர்க்கத்துல இவருக்கான மாளிகை எழுப்பப்படுது, இவர் நரகத்துக்கு உரியவர், இவருடைய செயல் நரகத்துக்குரிய செயல், இவர் முனாஃபிக்கு, இவர் முஷ்ரிக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிகளுக்கென்ற ஒரு பட்டியல்லாம் என்ன செஞ்சாங்க, போட்டாங்க. அது அல்லாஹுடைய தூதர் இருந்ததுனால அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனா இன்றைக்கு நம்ம யாரும் யாரையும் சொல்லிட முடியாது. அல்லாஹுக்கு யார் இணை வைக்காமல் இருக்கிறார்களோ, படைத்த ஒருவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் என்று உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறாங்களோ, அந்த நம்பிக்கைக்கு பெரிய வேல்யூ ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி தான் மற்ற எல்லா நிகழ்வுகளும் எல்லா காரியங்களும். அப்போ இன்றைக்கும் நாம செய்யக்கூடிய அமல்களுக்கும் நாம செய்கிற நல்ல அறங்களுக்கும் அல்லாஹ்விடத்துல என்ன கூலி என்பதை நாம கணக்கிட்ட முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்றைக்கு நமக்கான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது மையவாடிக்கு போறாங்க. முஸ்லீம்ல இந்த செய்தி இடம்பெறுது. நம்முடைய வீடியோக்களை கேட்கிற கேட்கறதுல சில பேர் ஆஹ் அரபுல புலமை பெற்றவங்களாம் இருப்பாங்க. அதனாலதான் நம்ம தமிழ்ல உள்ள ஹதீஸையே என்ன செய்யறோம், தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்ட ஹதீஸையே சொல்றோம். என்னண்டா, ஸஹீஹுல் முஸ்லீம்ல நானூத்தி பத்தொன்பது தமிழ்ல உள்ள தமிழ் ஹதீஸ் நம்பர் அது. அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது மையவாடிக்கு போகும்போது சொல்றாங்க, இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் மீது இறை சாந்தி பொழியட்டும், இறைவன் நாடினால் நிச்சயமாக நாங்களும் உங்களை வந்து சேருபவர்கள் தான் அப்படி சொல்லிட்டு, நம் சகோதரர்களை உலகிலேயே பார்க்க நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. நம்முடைய சகோதரர்களை இந்த உலகத்திலே பார்க்க நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அதை கேட்டுக்கிட்டு இருந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அவங்க சொ- இந்த விஷயத்தை சொல்லும் போது அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நாங்கள் உங்கள் சகோதரர்கள் இல்லையா அப்படின்னு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றா, இல்ல, நீங்க என்னுடைய தோழர்கள். உங்கள் சமுதாயத்தாரில் இதுவரை பிறந்து வராதவர்களை நீங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள்? அதான் கேட்கிறாங்க, இன்னும் அவங்க பிறந்து வரலங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, இன்னும் பிறந்து வராதவங்களை நீங்க எப்படி அறிஞ்சுக்கிடுவீங்க யார் ரசூலுல்லாஹ்? ஒருத்தர் வெள்ளை குதிரையை வச்சிருக்கிறாரு, அது நிறைய கருப்பு குதிரைகள் இருக்கிற அந்த கூட்டத்துக்குள்ள போய் நிக்குது அப்படின்னு சொன்னால் அவர் தன்னுடைய குதிரையை எப்படி அடையாளம் காண்பாரோ அது போன்று நான் அடையாளம் கண்டுகொள்வேன் மறுமை நாளையில அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அடையாளம் கண்டுக்கிடுவேன். அவங்க உதவு செய்திருப்பாங்க, அங்க சுத்தி, அதாவது தூய்மைப்படுத்தியிருப்பாங்க, ஒவ்வொரு வக்து தொழுகைக்கும் தங்களை தூய்மைப்படுத்தியிருப்பாங்களே, அந்த உறுப்புகள் எல்லாம் வெண்மை நிறத்தால், அதாவது வெண் அதாவது வெண்மை நிறத்தால ஜொலிக்குமா, அப்படி வெள்ளை வெளேன்னு ஜொலிக்குமா. அதை கொண்டு நான் அவர்களை அடையாளம் கண்டுகொள்வேன். ஹவுலுல் கௌசர் அந்த நீர் தடாகத்துல நான் அமர்ந்திருப்பேன், அவங்களுக்கு நீரை புகட்டுவதற்காக, என் அந்த நீர் புகட்டுவதற்காக அங்க நான் அமர்ந்திருப்பேன். அப்போ வழி தவறி விளைச்சல் நிலத்திற்குள் நுழைந்து விட்ட ஒட்டகம் துரத்தப்படுவதை போன்று சிலர் துரத்தப்படுவாங்க. விவசாய நிலத்துக்குள்ள ஒரு ஒட்டகம் வந்தா எப்படி விரட்டுவாங்களோ அப்படி ஒரு சிலர் விரட்டப்படுவாங்க. அப்ப அவங்கள நான் சத்தமிட்டு அழைப்பேன். அப்ப சொல்லப்படும், நபியே உமக்கு பின் இவர்கள் மார்க்கத்தில் புதுமைகளை உருவாக்கியவர்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவன் தன் கருணையிலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துவானாக இப்படி சொல்றாங்க. சுபஹான் அல்லாஹ், நமக்கு உண்டான சிறப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சிறப்புக்குரியவங்களா நம்மளை ஆக்கட்டும். ஏன்னா நமக்கு உண்டான சிறப்பு அந்த அடையாளத்தோட நிற்போம். ஒவ்வொரு வக்து தொழுகையும் இஹ்லாஸோடு உள தூய்மையோடு அல்லாஹ்வுக்காக நாம் தொழுதிருந்தால் அதுல எந்த ஒரு கலப்படமும் உள்ளத்துல இல்லாம இறைவன் எனக்கான நிறைவான கூலியை தரணும், என்னுடைய வாழ்வை அல்லாஹ் சீராக்கணும், என்னுடைய மரணம் என்பது அல்லாஹுடைய வெறுப்பை பெற்றதாக இருக்கக்கூடாது, அல்லாஹுடைய விருப்பத்தையும் அவனுடைய கருணையும் மன்னிப்பையும் பெற்றதாக இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு வக்து தொழுகையும் தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல உருகி ஒரு அடியான் கையேந்திரான் அப்படின்னு சொன்னால் நாளை இந்த அடையாளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிச்சயமாக வழங்க இருக்கிறான். இந்த அடையாளத்துக்குரிய தன்னுடைய சகோதரர்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க. சுபஹான் அல்லாஹ், தோழர்களுக்கு தோழர்கள் எங்க, சகோதரர் எங்க, யோசிச்சு பாருங்களேன். நண்பர்களுக்கு ஒரு உயர்ந்த இடம் உண்டு. யாருமே வந்து நம்ம நட்பு வட்டாரத்தை எப்படி பார்ப்போம், ஒரு சிறந்த இடத்தை கொடுக்கத்தான் செய்வோம், பெரிய ஒரு அன்பு வச்சிருப்போம். ஆனா சகோதரனுக்கு அப்ப அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சகோதரர்களை நான் காண்பேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களோட சகோதரர்களுடைய அந்த பட்டியல்ல நாம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் இடம் பெறணும். நமக்கான வாய்ப்பு உண்டு, நாம செய்கிற அமலுக்கும் சிறப்பு உண்டு, நம்முடைய செயல்களுக்கும் சிறப்பு உண்டு, நாம கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கும் சிறப்பு உண்டு. அதே நேரத்துல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு பூஸ்ட் ஒண்ணு கொடுக்குறாங்க. எப்படின்னா, சஹாபாக்கள் நம்மளை விட அமல்ல ஒரு இடத்தை அடையிறாங்க. சஹாபாக்களும் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு முன் சென்ற மக்கள்லாம் நிறைவான ஒரு காலம் வாழ்ந்திருக்கிறாங்க, நிறைய காலங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்களே, நாங்க அந்த இடத்தை பிடிக்கிறோம், நாங்க எழுபது அறுபது ஆண்டு காலம் தானே வாழ்றோம், எங்களுக்கு அந்த அந்தஸ்து எப்படி கிடைக்கும், அந்த அளவு எங்களால் அமல் செய்ய முடியாதுன்னு ஒரு இடத்துல கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர்கள் ஒரு காரியத்தை கொண்டு முந்திட்டாங்க, நீங்கள் ஒரு காரியத்தை கொண்டு அவர்களை அடைந்து விடுவீர்கள்ங்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கும் நாம என்ன செய்யும், ஒரு செயலை கொண்டு அவர்களை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினார். நம்ம கேட்கிறோம்ல, அல்லாஹுடைய தூதரோடு நான் நாளை மறுமை நாளையில் இருக்கணும், அல்லாஹுடைய தூதரோடு இருக்கணும், நல்ல மக்களோடு இருக்கணும், சஹாபாக்களோடு இருக்கணும். நாம கேட்கிறோம்ல, கண்டிப்பா அல்லாஹ் அப்படி ஒரு வாய்ப்பை தருவான். அந்த உறுதியான நம்பிக்கையோட கேட்கணும். சே, சஹாபாக்களுக்கு தான் அந்த மாதிரி வாழ்க்கை, நமக்கெல்லாம் கிடையாது. சஹாபாக்களுக்கு தான் அல்லாஹ் மாளிகை எழுப்பியிருக்கான், நமக்கெல்லாம் எழுப்பவா போறான். அந்த அலட்சியம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த விரக்தி நம்மள்ட்ட வரக்கூடாது. நாம செய்கிற அமலின் மீது இதற்கு என்ன கூலி கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கவே கூடாது. உறுதியான நம்பிக்கையோடு அமல் செய்யக்கூடியவங்களா நாம என்ன செய்யணும், நாம இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, திருமிதியில உள்ள இருபத்தி ஒண்ணு தொண்ணூத்தி மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீஸாக தமிழாக்கம் தான். நீங்கள் ஒரு காலத்தில் வாழ்கிறீர்கள், இதில் கட்டளையிடப்பட்டவற்றில் பத்தில் ஒன்றை உங்களில் யார் விடுகிறாரோ கைவிடுகிறாரோ அவர் அழிவுக்குள்ளாவார். பிறகு ஒரு காலம் வரும், அதில் உங்களில் ஒருவர் தமக்கு கட்டளையிடப்பட்டவற்றில் பத்தில் ஒன்றை செய்தாலும் அவர் வெற்றி அடைந்து விடுவார். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு பாருங்க, எந்த மௌலவி எதை சொல்றாரு, எந்த மௌலவி எது சொல்றது சரி, இந்த மௌலவி சொல்றது சரியா, அந்த மௌலவி சொல்றது சரியா, ஒரே ஹதீஸை எடுத்து வச்சு இவரு ஒண்ணு சொல்றாரு அவரு ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாமர மக்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு பதட்டத்திலே வைக்கக்கூடிய அடிப்படையில அறிஞர்களுடைய மோதல்களை நாம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அறிஞர்களுக்கு மத்தியில பெரிய ஒரு மோதல்களை நாம என்ன செய்யறோம் இன்னைக்கு பார்க்கிறோம். யாரும் மறுக்க முடியாது. எந்த அறிஞர்கள் பெருசா இதுக்கு பதில் கொடுக்கணும்னு நினைச்சாலும் கொடுக்க இயலாது. ஏன்னா பாமர மக்கள் நாங்க நாங்க எந்த லேபிள்லையும் இல்லை. ஆனா அறிஞர்களுக்கு மத்தியில பாக்குற ஒரு மோதலை பார்க்கும்போது பதட்டமா இருக்கு. என்னடா இவ்வளோ மிக கடினமான ஒன்றா மார்க்கம், அவ்வளோ கடினத்துக்குள்ள நம்மெல்லாம் நம்மெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷாக்கு பிரயோஜனம் இல்லாம போயிருவோம் போலயே அப்படின்னு சொல்லி நம்ம செய்யற அமலே ஒண்ணுமில்லைன்னு நினைக்கிற அளவுல இன்னைக்கு ஒரு நிலைமை மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறத நாம் பார்க்கிறோம் சமூகத்து மத்தியில. ஆனா அப்படி பாமர மக்களுக்கு நாம சொல்றது என்னன்னா, அப்படி ஆயிடாதீங்க.
நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ரூபா இருக்குல்ல, ஒரு ரூபா நீங்க ஒருத்தங்க பசிக்குதுன்னு வந்து கேட்கும் போது ஒரு ரூபா கொடுக்குறீங்க பாருங்க, உங்களுக்கு அதுதான் ஏழும். இறைவா என்னட்ட இருந்தா நான் இன்னும் கொடுத்துருப்பனே, என்கிட்ட இந்த ஒரு ரூபா தானே இருக்கு, நான் கொடுக்குறேனே நினைச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அதற்கு உங்களுக்கு இறைவன் புறத்துல இருக்கிற வேல்யூவே வேற, உங்களுக்கு கிடைக்கிற கிஃப்டே வேற, அவன்கிட்ட கருணையே வேற. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்களில் சிறந்தவர்கள் என் தரை தலைமுறையினர், பிறகு அவர்களை அடுத்து வருபவர்கள், பிறகு அவர்களை அடுத்து வருபவர்கள், இவர்களுக்கு பிறகு சில சமுதாயத்தார் வருவர். அல்லாஹ்வின் சாட்சியம் அவர்களின் சத்தியங்களையும் அவர்களின் சத்தியங்கள் அவர்களின் சாட்சியத்தையும் முந்திக் கொள்ளும். அதாவது இந்த இடத்துல சஹாபாக்களுடைய காலத்தை சொல்றாங்க ரசூலுல்லாஹ், என்னுடைய சமூகம் நான் இருக்கும் போது இருந்த அந்த சமுதாயமும் அதற்கு அடுத்து அதற்கு அடுத்து உள்ள சமுதாயம் சிறந்த சமுதாயங்கிறாங்க. இப்ப இவங்க சிறந்த சமுதாயம் கண்மணி நாயகம் முகமது நபி சொல்லிட்டாங்க, கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே, இனி அடுத்து வர்றவங்களாம் சிறந்தவங்களே இல்லையா? அடுத்து இனிமே இந்த சிறப்பே கிடையாதா? இந்த சிறப்பு பட்டியலே யாரும் இடம்பெற மாட்டாங்களா? அப்படி சொல்லல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூணு மக்கள்லையும் கெட்டவங்களை பட்டியல் போட்டுடலாம். இன்றைக்கு இஸ்லாமிய அடையாளத்திலேயே எவ்வளவோ காரியங்களை ஈடுபடுறவங்களை நாம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எவ்வளவோ மார்க்கத்திற்கு முரணான எவ்வளவோ காரியங்களை ஈடுபடுறாங்க, ஆனா இஸ்லாமிய அடையாளத்தோட இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருடைய காலமும் சரி, அதற்கு அடுத்து அடுத்துள்ள காலங்கள்லையும் முஸ்லீம்கள்டா இன்ன காரியத்துக்குரியவங்க தான். அட எந்த காரியத்தை இஸ்லாம் சொல்லுதுன்னு இன்னைக்கு நினைக்கிறோம்ல, ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை, இதுதான் இஸ்லாம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கை, பெரும்பான்மையான மக்களோட வாழ்க்கை அப்படி இருந்துச்சு. அங்க வந்து பட்டியல் போட்டர்லாம் கெட்டவங்களை, இஸ்லாமிய அடையாளத்தோடு நடிக்கிறவங்கள பட்டியல் போட்டுடலாம். அந்த அளவுக்கு அந்த காலம். அதற்கு அடுத்து வர்ற காலத்துல நல்லவங்களை பட்டியல் போட்டுடலாம். அந்த மாதிரி அப்படி நாம எடுத்துக்கிறணும். அந்த மூணு சமூகம் சிறந்ததுதான். சஹாபாக்களுடைய செயல்பாடுகள் உயர்ந்தது, மிக பெருங்கொண்ட ஒரு தரஜா. ஆனா அந்த தரஜாவை நான் அடையணுங்கிறது தான் நமக்கான முயற்சியா இருக்கணும். அதுக்காக நான்லாம் சஹாபி போலங்க, நம்ம தொழுது அப்படி தொழுவோம், நம்ம தாவா பண்ணா அந்த மாதிரி பண்ணுவோம், நம்ம பயான்னா அப்படி கேட்பானோ எல்லாரும், அப்படி இல்லை. ஆனா நான் அந்த இடத்தை அடையணும், அந்த இடம் எனக்கு வேணும். சஹாபாக்கள்லயே சிலர் வந்து கேட்டாங்க, யார சொல்லுவா, நாங்க தர்மம் செய்ய எங்களுக்கு முடியலையே, நாங்க தர்மம் செய்யணுமே யார சொல்லுவா, நாங்க ஏழைகளா இருக்கிறோமே, தர்மம் செஞ்சு நிறைய கூலியை பெற்றுக்கொள்றாங்களே, அப்ப அப்ப எங்களுக்கு ஏதேன்னு சொல்லித்தாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ருகளை கத்துக் கொடுக்குறாங்க, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கான செய்திகளை கத்துக் கொடுக்குறாங்க, இது உங்களுக்கு தர்மம் செய்த ஒரு கூலியை பெற்று தரும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது ஓடி வராங்க, யாரும் சொல்லலா, செல்வந்தர்களும் இதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க இன்னுமே அமலாயிட்ட, நாங்க ஏழைகள், எங்களுக்காக நீங்க சொல்லி தந்தீங்க. பார்த்தா செல்வந்தர்கள் செல்வத்தை தர்மமும் செய்யறாங்க, இந்த திக்ரையும் செய்யறாங்க. யார ரசூலுல்லாஹ்? சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய போட்டி பாருங்க. அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கொடுக்கிற வாய்ப்பு, அது அவனுடைய அருள். அது ஒருத்தருக்கு விசாலமா தருவான், ஒருத்தருக்கு குறைச்சு கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய அருள்ல உள்ளது அப்படிங்கிறாங்க. சுபஹான் அல்லாஹ். அப்ப நல்லா விளங்கிக்கிடுங்க, மார்க்க ரொம்ப கடினம்லாம் இல்லை, ரொம்ப லேசு. ஆனா இன்றைக்கு அறிஞர்களுக்கு மத்தியில உள்ள மோதல்ங்கிறது நமக்கு அதை மார்க்கத்தை கடினமா காட்டுது. இல்லவே இல்லை. இஸ்லாத்தை பொறுத்தளவுல எண்ணிக்கைக்கு கூலி கிடையாது, எண்ணத்திற்கே கூலி. ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டியதற்காக ஒரு பெண்மணி சொர்க்கம் செல்றாங்க, விபச்சாரம் செய்த ஒரு பெண்மணி. ஒரு பெண்மணிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கம்னு சொல்றாங்க. என்ன காரணம்? ரெண்டு பிள்ளைகளை ரெண்டு ரெண்டு மடியிலையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட வந்து நிக்கிறாங்க, பசிக்குது அப்படிங்கிறாங்க. மூன்றே மூன்று பேரிச்சம்பழம் இருக்குது, அந்த பெண்மணி கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு பேரிச்சம்பழத்தை அந்த புல் ஒரு பிள்ளைகிட்டையும் இன்னொரு பேரிச்சம்பழத்தை இன்னொரு பிள்ளைகிட்டையும் கொடுத்துட்டாங்க. இந்த பெண்மணி அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரெண்டு பிள்ளைகளும் அந்த ரெண்டு பேரிச்சம்பழத்தையும் தின்றுச்சு, ஆளுக்கு ஒண்ணு தின்றுச்சு. ரெண்டாவது உமா பசிக்குதுன்னு அந்த பிள்ளைகள கை நீட்டும் போது தன்னிடத்துல இருந்த அந்த ரெண்டு பேரிச்சம்பழத்தையும் பிரிச்சு அந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு பாதி இந்த பிள்ளைக்கு பாதி கொடுத்துட்றாங்க. சுபஹான் அல்லாஹ். இந்த செய்தி அல்லாஹுடைய தூதர் இடத்துல போது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இந்த பெண்மணிக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் அப்படின்னு. அந்த பெண்மணிக்கு சொர்க்கம் அப்படிங்கிறாங்க. என்ன காரியம் செஞ்சிட்டாங்க, எவ்வளவு பெரிய அமல் செஞ்சிட்டாங்க, எந்த போர்க்களத்தை கண்டுட்டாங்க. அதான் இஸ்லாம்னா அதான், அதான் அல்லாஹ்வுடைய கருணைங்கிறது அதுதான். இப்ப நம்ம இன்றைக்கு செய்யற செயல்களுக்கும் அமல்களுக்கும் ஒரு வேல்யூ இருக்கு. ஆனா இஹ்லாஸோடு உள தூய்மையோடு நாம செய்வோம். நம்ம நிறைய வாக்குறுதி மீறுறோம், சில நேரங்கள்ல பொய் சொல்றோம், சில நேரங்கள்ல புறம் பேசிடுறோம், சில நேரங்கள்ல அவதூற சொல்றோம், சில நேரங்கள்ல நான் சொல்ற நான் நான் தாண்டா சொல்லணும், நீ என்னடா சொல்றதுங்கிறோம், பதவிக்கு சண்டை போடுறோம். அறிஞர்களுக்கு மத்தியில என்ன என்ன போல அறிஞர் உண்டான்னு சொல்லி ஆணவங்களை என்ன செய்யறோம்? அல்லாஹ் பாதுகாக்கணும். நவுது பில்லா, அல்லாஹுவை அஞ்சியவர்களை தவிர ஆணவத்தை என்ன செய்யறோம் பார்க்கிறோம். தேவையில்லாத மோதல்களை பார்க்கிறோம், ஒரே செய்தியை வச்சுக்கிட்டு சண்டை போடுறவங்களை பார்க்கிறோம். இதெல்லாம் விட்டு நாம என்ன செய்யணும்? தூரமா. எல்லா அறிஞர்களுடைய உபதேசத்தையும் கேளுங்க. இன்றைக்கு இந்த அறிஞர் தான் அப்படின்னு தேர்வு செய்வதற்கான சூழல்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு.
பாமர மக்கள் என்ன செய்யுங்கன்னா எல்லா அறிஞர்களுடைய உபதேசத்தையும் கேளுங்க, ஒரு முடிவு ஒன்று எடுங்க. ஆனா அது அல்லாஹ்வுக்கு பயந்து அஞ்சிய நிலையில எடுங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு வக்து தொழுகையும், நீங்க தொ தஹஜ்ஜத் தொழுதா, நீங்க நோன்பு நோற்றா, நீங்க தர்மம் செஞ்சா அல்லாஹ்விடத்துல அதற்கான ஒரு கூலியை யாராலும் என்ன செய்ய முடியாது, அளந்து விட முடியாது. அது உங்களோட உள்ளத்தின் உள்ளத்துல உள்ள எண்ணத்துக்கு ஏற்றவாறு கூலி உண்டு. அந்த எண்ணத்தை ஏற்றமாவே வைங்க. கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல மக்களோடு நம்மை நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதரோடு நல்ல மக்களோடு அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்கிற ஒவ்வொரு அமல்களுக்கும் நிறைவான கூலியை தரட்டும். நாம வாக்குறுதி மீறாதவர்களாக, பொய் பேசாதவர்களாக, புறம் பேசாதவர்களாக, அதே நேரத்துல அடுத்தவர்களை பற்றி அவதூறு பேசாதவர்களாக, தேவையில்லாத சர்ச்சைக்குள் புகாதவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யணும், நம்ம எல்லாம் பாதுகாக்கணும். கடன் இல்லாத நிலையில அல்லாஹுடைய மன்னிப்பையும் அவனுடைய கருணையும் பெற்ற நிலையில நம்முடைய மரணம் எழுதப்பட வேண்டும். அதற்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் ஈடேற்றமான ஒரு வாழ்வை தரட்டும் உங்களுக்கும் எனக்கும் என்று கூறி வேறொரு நல்ல ஒரு செய்தியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.